அட்வொகேட் வாசுதேவன் அனுப்பிய மெசேஜை பார்த்த சூர்யா அதிர்ச்சி அடைந்தான். அந்த மெசேஜில் சூர்யா பிரீத்தியை பிரிந்து விட்டதாகவும் இனிமேல் ரவிக்குமார் குடும்பத்திற்கும் சூர்யாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் எழுதப்பட்டிருந்தது. மேலும் பணத்திற்காக தான் பிரீத்தியை சூர்யா உபயோகப்படுத்திக் கொண்டான் என்றும் எழுதியிருந்தது. அது மட்டுமல்லாமல் அவனுடைய புகைப்படம் முதல் பக்கத்திலேயே அச்சடிக்கப்பட்டிருந்தது. சூர்யா தன்னை பற்றிய எந்த ஒரு விஷயமும் வெளிவராமல் இருக்க வேண்டும் என்று கவனமாக இருந்தான். ஆனால் ஒரே நிமிடத்தில் சூர்யா ரவிக்குமார் வீட்டில் வாழ்ந்த அந்த 3 வருட வாழ்க்கையை பற்றிய தகவல்களை அந்த ஆர்டிக்கல் வெளியிட்டு விட்டது. இதனால் சூர்யாவிற்கு பல சிக்கல்கள் ஏற்படும் என்று அட்வொகேட் வாசுதேவன் பயப்பட்டார். ராமலிங்கத்திடமிருந்து அவருடைய வில்லாவை வாங்கியதிலிருந்தே சூர்யாவின் மீது அவருக்கு ஒரு கண் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு புறம் கோஸ்ட் சர்வன் சூர்யாவை தேடிக்கொண்டிருக்க, மறுபடியும் ராமலிங்கமும் சூர்யாவை பற்றிய உண்மையான தகவல்களை தேடிக்கொண்டிருந்தார். 90% சூர்யா அந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் செய்திருந்தாலும் பணத்தாசை பிடித்த ராமலிங்கம் சூர்யாவை பற்றி முழு விவரத்தையும் தெரிந்து கொள்பவருக்கு சன்மானம் அறிவித்தார். இந்த ஒரு தகவல் வெளிவந்த பின் சூர்யாவிற்கு அவர் என்ன செய்ய போகிறார் என்று தெரியாமல் அட்வொகேட் வாசுதேவன் முழித்துக் கொண்டிருந்தார். மெசேஜை பார்த்த சூர்யா வேகமாக அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்தான். அங்கிள், இது எப்ப வந்த நியூஸ்? இதுக்கு மேல என்னை பத்தி ஒரு விஷயம் வராம பாத்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இப்ப வந்த நியூஸ மறக்கணும்னா என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்றேன், அதை அப்படியே செய்யுங்க என்று சூர்யா போனை கட் செய்ய போனான். தம்பி, என்ன மன்னிச்சிருப்பா. எப்பவுமே நான் கவனமா தான் இருப்பேன். ஆனா இந்த ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு. இந்த நியூஸை பப்ளிஷ் பண்ணது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்று அட்வொகேட் வாசுதேவன் சிறிது நேரம் மௌனமாகவே இருந்தார். பின்பு பெருமூச்சு விட்டு பேச ஆரம்பித்தார். அந்த நியூஸ் ஆர்டிக்கலை வெளியிட்டது பிரீத்தியின் அம்மா வனிதா என்று கூறினார். ச்சே, கண்டிப்பா வனிதா அத்தை இதை பண்ண சான்ஸே இல்ல. கண்டிப்பா அவங்க பின்னாடி வேற யாரோ இருக்காங்க என்ற சூர்யாவிற்கு சுந்தரி மேல் சந்தேகம் வர ஆரம்பித்தது. அதே சமயம் வனிதாவின் வீட்டில், நீ சொன்ன மாதிரியே நியூஸ் பேப்பர்ல பிரீத்தி சூர்யாவை டைவர்ஸ் பண்றதா அனௌன்ஸ் பண்ணியாச்சு. பிரீத்தி கிட்ட கேட்காமலேயே இதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம். இதுக்கு பிரீத்தி ஒத்துப்பாளா என்ற வனிதா பதட்டத்துடன் தன் கைகளை பிணைந்து கொண்டே சுந்தரியை பார்த்து கேட்டாள். அன்றிரவு சூர்யாவும் பிரீத்தியும் வீட்டை விட்டு வெளியேறிய சிறிது நேரத்தில் சுந்தரியும் கிளம்ப தயாரானாள். பிரீத்தியும் சூர்யாவுடன் சென்று விட்டதால் வனிதா வருத்தத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்த சுந்தரி அந்த தருணத்தை உபயோகப்படுத்திக் கொண்டாள். வீட்டை விட்டு கிளம்புவதைப் போல எழுந்த சுந்தரி, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்திருந்தா இந்நேரம் அவன் புருஷனை டிவோர்ஸ் பண்ண வச்சிருப்பேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருப்பேன் என்று வேண்டுமென்றே வனிதாவின் காதில் விழும்படி தன் மகனிடம் பேசிக்கொண்டே சென்றாள். ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் வனிதாவின் முகத்தை லேசாக எட்டி பார்த்தாள். இப்படியே விட்டால் வனிதாவிடம் பணம் பறிக்க முடியாது என்று நினைத்தவள், பிரீத்தி யாரு, எனக்கு இன்னொரு பொண்ணு மாதிரி தானே. என்னோட பையனுக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா விட மாட்டேன். அது மாதிரி தானே அவளுக்கும். நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எதுவும் தப்பு இல்ல என்று சுந்தரி எதை எதையோ கூறி வனிதாவின் மனதை மாற்றினாள். சரி, உன் பிளான் என்ன அதை சொல்லு. உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் அதை நான் தரேன். ஆனா அதுக்கெல்லாம் பிரீத்தி அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இங்க வந்து இருக்கணும். அப்பதான் நீ கேட்கிற எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் தருவேன். பணம் என்ற வார்த்தை வனிதாவின் வாயிலிருந்து வந்ததை கேட்ட சுந்தரி மெதுவாக காலை அமுக்கிக் கொண்டே தன்னுடைய திட்டத்தை வனிதாவிடம் கூறினாள். மறுநாள் விடிந்தது. வனிதாவின் முகத்தில் கவலை ரேகையை பார்த்த சுந்தரி அவளை உற்சாகமூட்டும் விதத்தில் பேச ஆரம்பித்தாள். உன் பொண்ணு உன்கிட்ட பேச மாட்டான்னு தானே நீ கவலைப்படுற. உன் பொண்ணு கொஞ்ச நாள் தான் கஷ்டப்படுவா, உன்கிட்ட பேசாம இருப்பா. இதையெல்லாம் நீ பொறுத்துக்கிட்டனா கடைசி வரைக்கும் அவ சந்தோஷமா இருக்கிறத நீ பார்க்கலாம் என்று சுந்தரி தைரியமாக பேச மீண்டும் வனிதாவிற்கு லேசாக நம்பிக்கை வந்தது. பிரீத்தியை திருமணம் செய்ய கோரி பரத் வீட்டிற்கும் வனிதா செய்தி அனுப்பியிருந்தார். ஏற்கனவே ஸ்னேகாவிற்கும் பரத்திற்கும் நிச்சயமாகியிருந்த நிலையில் பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ளும்படி வனிதா கேட்டது அவனை தேடி பம்பர் லாட்டரி வந்தது போல இருந்தது. சூர்யாவை பழிவாங்குவதற்கு இதுதான் ஒரே வழி என்று பரத் நினைத்தான். ஸ்னேகா வீட்டில் சூர்யா இருந்ததை நினைக்கும் போதெல்லாம் பரத்திற்கு கோபம் தலைக்கு ஏறியது. கோபத்தில் அருகில் இருந்த செவிற்றை ஓங்கி குத்தினான். அதே சமயம் பெங்களூரில் பல ஐடி கம்பெனிகளை நடத்தி வரும் JK குரூப்பை சேர்ந்த விஜய்க்கும் வனிதா பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ள கேட்டிருந்தார். விஜயிடம் இந்த செய்தியை எதிர்பார்க்காத இருவரும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தனர். இவ்ளோ பெரிய சம்பந்தம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று வனிதா சுந்தரியின் கைகளை பிடித்துக்கொண்டு சந்தோஷமாக பேசினாள். அந்த இருவரையும் வீட்டிற்கு வர சொன்னால் அந்த செய்தி பிரீத்தியின் காதிற்கோ அல்லது ரவிக்குமாரின் காதிற்கோ சென்றுவிடும். இவர்கள் திட்டம் நிறைவேறும் வரை அவர்கள் காதுக்கு இந்த விஷயம் செல்லக்கூடாது என்று கவனமாக இருந்தனர். அதனால் மூவரும் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு ரெசார்ட்டில் சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. பரத், விஜய் இவ்விருவரில் ஒருவரை பிரீத்திக்கு திருமணம் செய்ய வனிதா தேர்வு செய்ய வேண்டும். பிரீத்தியை திருமணம் செய்வதற்கு பணக்காரர்கள் என்ற ஒரு தகுதி மட்டும் போதும் என்று வனிதா கணித்தார். சுந்தரி இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்து பேசுவது என்று முடிவெடுத்திருந்தாள். ஒரே நேரத்துல ரெண்டு பேரையும் வர சொல்றது எனக்கு என்னமோ தப்பா படுது என வனிதா சுந்தரியிடம் கைகளை பிணைந்து கொண்டே பதட்டத்துடன் கூறினார். நீ ஒன்னும் பயப்படாத, அதெல்லாம் சரியாதான் நடக்கும். உனக்கு ஒண்ணுமே புரியல. இப்படி ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல பார்த்தாதான் பிரீத்திக்கு டிமாண்ட் அதிகமாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்க முந்திக்கிட்டு வருவாங்க என சந்தை கடையில் ஒரு பொருளை விற்பது போல பிரீத்தியை கூறு போட தயாரானாள் சுந்தரி. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பரத் ரெசார்ட்டிற்குள் நுழைந்தான். அவனை சுற்றி 7 செக்யூரிட்டி கார்டுகளும் பின்தொடர்ந்து கொண்டு வந்தனர். பரத் வந்த 10 நிமிடத்திலேயே விஜயும் அந்த ரெசார்ட்டுக்கு வந்தான். விஜய் பரத்தை போல அல்லாமல் எளிமையாக எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அந்த ரெசார்ட்டுக்கு வந்தான். பிரீத்தி வரலையா ஆண்டி என பரத் வனிதாவை பார்த்து கேட்டான். நேற்று இரவு சூர்யாவை பரத் சந்தித்த விஷயத்தை அவன் அந்த இடத்தில் எதுவும் சொல்லவில்லை. சூர்யாவை பற்றி பேசினால் ஸ்னேகாவை பற்றி கூற வேண்டும் என்று அதை தெரிந்தே மூடி மறைத்தான். இல்ல, பிரீத்தி வரமாட்டாப்பா. உங்க ரெண்டு பேர்ல யாரு கரெக்டா இருக்கான்னு என்னைய செலக்ட் பண்ண சொல்லிட்டா. இதுல யாரு செலக்ட் ஆகுறீங்களோ அவங்க தான் பிரீத்திய பார்க்க முடியும், அவ கூட வாழ முடியும் என்று வனிதா பெருமையாக தன்னுடைய பதிலை கூறினார்.
ஆல்ரெடி கல்யாணம் ஆன பொண்ணு இன்னும் டைவர்ஸ் பண்ணல, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல பொண்ணு இல்ல, இது ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கே. பொண்ணுக்கு பிடிச்சுதான் இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்களா என்று விஜயின் செக்ரட்டரி வாயை திறக்க வனிதா எந்த பதிலும் கூற முடியாமல் பதற ஆரம்பித்தாள். அதை கவனித்த சுந்தரி, இந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு வந்திருக்கீங்க. இதுல யார நாங்க முடிவு பண்றோமோ அவரை எங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டா. அப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியாம போனா நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம். இதுக்கு ஒரு சாட்சியா ஒரு பாண்டு பேப்பர்ல நம்ம சைன் பண்ணி வச்சுக்கலாம் என்ற சுந்தரி எது வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறியது வனிதாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அதே சமயம் சூர்யா நியூஸ் பேப்பரில் வந்த ஆர்டிக்கலை பிரீத்தி கண்களிலிருந்து மறைப்பதற்கு போராடிக் கொண்டிருந்தான். சூர்யாவை தேடிக் கொண்டிருந்த கோஸ்ட் சர்வன்ட் நிச்சயமாக அவன் இருக்கும் இடத்தை இந்நேரம் தெரிந்திருப்பார்கள். இதை பற்றி எதுவும் அறியாத பிரீத்தி சந்தோஷமாக சூர்யாவுடன் தன்னுடைய நேரத்தை கழித்தாள். நேஹாவின் வீட்டில் இருந்து கொண்டே RSP group tourism ப்ராஜெக்டை பிரீத்தி கவனித்துக் கொண்டிருந்தாள். இதுவரை வனிதாவை பிரீத்தி எதிர்த்து பேசியதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக சூர்யாவுக்காக வீட்டை விட்டு வந்ததை பற்றி அவள் கவலையும் படவில்லை. சூர்யாவுக்காக அவள் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருந்தாள். எத்தனை வருடங்களுக்கு பிறகு பிரீத்தி இப்பொழுதுதான் சூர்யா மீது அவள் வைத்திருக்கும் காதலை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். இப்படி ஒரு தருணத்தில் பிரீத்திக்கு தெரியாமல் வனிதா எடுத்திருக்கும் முடிவை பற்றி தெரிந்தால் என்னவாகும்? இந்த விஷயம் சூர்யாவிற்கு தெரிய வருமா?